போய் இருபதா இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மொழி எப்படி வளர்க்கப்பட்டது, ஓலைகள் ஓலைச்சுவடியும் சரி, இல்லை வந்து க செப்பேடும் சரி, இல்லை கல்வெட்டுகளும் சரி, எழுதி வைத்த அர்த்தங்களை அதெல்லாம் சொல்லி மக்கள் மத்தியில் தன்னை வசீகரிக்கிறார். மொழி பண்பாடு கலாச்சாரத்தை காக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அதன் அடிப்படையில் வந்து அவரோட அவருக்குன்னு ஒரு ஓட்டு விஷயங்கள் நிறையா இருக்கு.
பட் ஆனால் அவரோட தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகலன்னு சொல்லலாம்ல.
இப்போ சித்தாந்த ரீதியாக வந்து இங்கே பொறுத்த வரைக்கும்
இல்லை, பலருக்கு ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு அவரோட கட்சியோட பலமே வந்து அந்த தமிழ் தேசிய அரசியல் தான். ஆனால் அது அனைத்து தரப்பு மக்களையும் அது வந்து பெரிய ஈர்ப்பு ஏற்படுத்தலைன்றது உண்மைதானே?
ஆமாம், இது உண்மைதான். பிறமொழிக்காரங்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி திராவிடம் இங்கே இருக்குது. திராவிடம் வந்து என்ன நேரு எதிரானது தமிழ் தேசியத்துக்கு. திராவிடங்கன்னா நாங்கள் தான் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவரோட குற்றச்சாட்டு இல்லை, திராவிடங்கிறது வந்து ஒரு பொய்மை, இதில் வந்து தெலுங்கர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவரோட குற்றச்சாட்டு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போது